வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு தாமிரபரணியோட ஒரு பயணத்தில் பார்க்க போகிறது தலையணை என்ற தலையருவி, பாபநாசம். பாபநாசத்துக்கு மேலே அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு போகும்போது மலையிலேருந்து இந்த தலையருவியை பார்க்கலாம். வாங்க கிட்ட போய் பார்ப்போம். பாபநாசம் கோயிலுக்கு பின்னாடி ஒரு பாதை போகும், அது வழியாக போனால் இந்த தலையருவி போகலாம். தலையருவி நாலு பாதையாக போகும். நீங்கள் பார்க்குற இது பாபநாசத்துக்கு அப்புறம் விகேபுரம் டோனாவூர் வழியாக போகிற வாய்க்கால் பாதை இது. நீங்கள் பார்க்குற இந்த செக் டேம் தான் பாபநாசம் கோயில் முன்னாடி வர thamirabarani நதி. ஃபேமிலியோட குளிக்கலாம், நல்ல தண்ணி ஃபோர்ஸாகவும் சேஃப்டியாகவும் இருக்கலாம். இதை தாண்டி போனால் தான் மெயின் தலையணைக்கு போகலாம். வாங்க போவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், தலையணையிலேருந்து வர ஒரு பகுதி தண்ணி இடது பக்கம் கோயிலுக்கு அந்த பக்கமாக போகும், வலது பக்கம் கோயிலுக்கு முன்னாடி பாயிற thamirabarani தண்ணி.
நீங்கள் பார்க்குற இந்த இடத்துக்கு அந்த பக்கம் தண்ணி பாஞ்சு போகும், அது ஒரு வாய்க்கால் பாதை. அடுத்து இந்த தண்ணி வந்து மெயின் thamirabarani நதி. அடுத்து இதுக்கு வலது பக்கமாக பிரிஞ்சு போகிறது வந்து பாபநாசம் கோயிலுக்கு போகும். இந்த செக் டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சிலேயே கட்டிட்டாங்க. அதாவது காரையார் டேமுக்கு முன்னாடியே கட்டினதாக சொல்லுவாங்க. இதுக்கு தலையணைன்னு பேர் வந்ததுக்கு காரணம் பாண்டிய மன்னனோட தலை கரை ஒதுங்கின இடம்னு ஒரு வரலாறு இருக்குது. அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பாண்டிய மன்னனோட வரலாறு பாருங்கள். இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஆபத்தும் கூட. நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. உள்ளே ஃபுல்லாக பாறை இடுக்கு. நீச்சல் தெரிஞ்சவங்களே நிறைய பேர் பாறை இடுக்கில் மாட்டி நீச்சல் பண்ணி வெளியே வர முடியாமல் இறந்து போயிருக்காங்க. குறிப்பாக வெளியூர் பயணிகள் ரொம்ப சேஃபாக குளிக்கணும். பார்த்தீங்கன்னா வாய்க்காலுக்கு வலது பக்கமாகவும் இடது பக்கம் ஆற்றுக்கு போகிற பாதையாகவும் பிரியுது. அடுத்து ஒரு பாதை கோயிலுக்கு முன்னாடி போகிறதுக்காக போகும். அதுலேருந்து ஒரு செக் டேம் வந்து கோயிலுக்கு அந்த பக்கமாக ஒரு வாய்க்காலாக பிரிஞ்சு போகும். மொத்தம் நாலு பாதையாக அந்த தலையணை வந்து பிரிஞ்சு பிரித்து கொடுக்கும். தலையணை வழியாக போகிற இந்த thamirabarani நதி அடுத்து எங்கெல்லாம் பயணிக்குதுன்னு அதோடு சேர்ந்து நாமளும் பயணிக்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.